மாந்திரிகம் இந்த போகிறது வந்து கேட்டிங்களாக்கா ரெண்டு பதிவு போட்டிருக்கோம் எட்டி மர பாவையை வச்சு எந்தெந்த வேலையெல்லாம் செய்யலான்னு எட்டி மரப்பாவையில் வந்து எட்டு வகையான வேலையும் செய்யலாம் தாராளமாக ஒன்றும் தப்பு இல்லை நல்ல விஷயத்துங்களை வந்து தள்ளி போட்டு செய்கிறதும் கெட்ட விஷயத்தங்களை வந்து உடனக்கூட செய்கிறதுக்கு உண்டான வேலை தான் எட்டி மர பாவை பிரயோகம் சரி நாலடி பழத்தை வெட்டி அந்த பழத்துக்குள்ளே வச்சு இதை நம்ம எப்படி செய்கிறது அதுக்கு வந்து எந்த இடத்துல வந்து நம்ம மண் பாத்திரத்தில் வந்து இதுக்கு வந்து எ எண்ணெயை ஊற்றி வச்சு அதுக்கு எப்படி செய்து அவங்களுக்கு வந்து தவறான வேலைகளை வந்து பிரயோகம் பண்ணி அவங்களுக்கு தண்டனையை கொடுக்குறதுன்றதை ஒரு பதிவில் நம்ம பார்த்தோம் இப்போ பார்க்குறது வந்து கேட்டீங்களாக்கா கை காலு தலைவலி வர வைக்கிறது ஒட்டத்தலை வலி வர வைக்கிறது தலையில் ஜன்னி மாதிரி வர வைக்கிறது பல் விழற மாதிரி பண்ணுறது கண் வந்து ஊனமாக்குறது கழுத்தை வந்து நிரம்ப வந்து அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது பிரச்சனை வர மாதிரி பண்ணுறது ஒரு கை ஒரு கால் வராமல் மாதிரி செய்கிறது எப்படி அதுக்கப்புறம் நெஞ்சு வலி வர வைக்கிறது கர்ப்ப சிதைவு ஏற்பட வைக்கிறது கால் முட்டிக்கு மேலே வந்து மறுத்துக்கிற மாதிரி அதாவது எந்த விதமான ஊசியே குத்தனாலும் வழியே இல்லாத மாதிரி அவங்கள வந்து மறுத்துக்கிற மாதிரி செய்கிறது பாதங்கள் ரெண்டுமே வந்து நடக்கவே முடியாத ஊசியில் குத்தன சுரி சுசுரியும் குத்துற மாதிரி செய்கிறது முதுகு தண்டுக்குள்ளே இருக்கிற எலும்புகளை வந்து ஊனமாக்குறது இது எல்லாமே செய்கிறதுக்கு உண்டான வழியை மட்டும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் சரிங்களா இதை வந்து செய்யுங்க இந்த பதிவை வந்து இதோட நிறுத்துகிறேன் அதுக்கப்புறம் கடைசியாக வந்து மாறணுன்றத வந்து கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன் சரிங்க இதை வந்து எப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு இதை வந்து இந்த பொம்மையை பார்த்துட்டிங்க இந்த பொம்மையை எடுக்கிற பாருங்க இந்த பொம்மையில் வந்து நாம் செய்ய வேண்டியது அஞ்சு ஆணி எடுத்துக்கோங்க ஆறு ஆணி எடுத்துக்கோங்க ஆறு ஆணி எடுத்து என்ன பண்ணீங்கன்னாக்கா முதல் ஆணியை வந்து இந்த தலையில் குத்துங்க குத்திட்டிங்களா ரெண்டாவது கேட்டிங்கன்னாக்கா மார்புக்கு நடுவில் குத்துங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலில் குத்தணும் குத்திட்டீங்க மூணுத்தையும் சைடில் வந்து பார்த்திங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த இடத்துல வந்து ஒருத்தரை குடும்பப்படுத்தணிக்கிறேன் அங்கே குத்தலாம் இங்கே குத்திருக்கோம் பாருங்கள் அப்படி குத்திக்கங்க தொண்டை இங்கே குத்திக்கலாம் தாராளமாக இதில் மொத்தமாக வந்து கேட்டிங்கன்னாக்கா பன்னெண்டு ஆணி குத்தலாம் இதில் அந்தளவுக்கு நான் ஓஸ் போட்டு வச்சுருக்கிறேன் இது எல்லாம் பார்த்து கரெக்டாக செய்யுங்க இதை குத்திட்டிங்க இதை குத்தி முடிச்சோடனே இதுக்கு க இது கட்ட வேண்டியது வந்து கேட்டிங்கன்னாக்கா கருப்பு நூல் கருப்பு நூலால் நீங்கள் தாராளமாக கட்டலாம் இதை சரிங்களா கருப்பு நூலால் கட்டினீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கட்டுன்றது கரெக்டாக உக்காரும் இது எப்போவுமே இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் கட்டணும் இப்படி நேராக கட்டக்கூடாது இந்த மாதிரி நேரம் இது மாதிரி வந்தால் அப்படின்னா குறுக்கால் நெத்திலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கமாக தான் கட்டணும் அது கட்டு போடுறது ஊசி கொத்தினா அப்படின்னாக்கா இப்படி ஒரு சுருக்கை போட்டு இது தலைக்கு போட்டு வளச்சி அதுக்கப்புறம் கொண்டு வந்து இதில் வந்து நிற்க வைக்கணும் அதுக்கப்புறம் இதில் வந்து இதில் வந்து நிக்க வைக்கணும் கட்டு போட்டுனாப்ப இந்த கட்டை வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து தீங்கு செய்யாதவங்கோ அவங்க எந்த தவறையும் செய்யலை ஆனால் அவங்களுக்கு தண்டனையை கொடுத்துருக்குறீங்க இல்லை உங்கள்கிட்ட வந்து செய்துட்டு வந்து உங்கள் மனம் மாதிரி வந்து அவங்கள அவுத்து விடுங்க அவங்கள வந்து ஃப்ரீயாக இருக்குங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இதே வந்து கள்ளிப்பாலு பார்த்தீங்களா வட்டக்கல்லி சதுரக்கல்லி இலைக்கல்லின்னு இருக்குது இல்லையா அந்த கள்ளிப்பாலால் வந்து இதை வந்து சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு அதனுடைய உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இதமாக வந்து இது மாதிரி இருக்கும் நம்ம எப்படி அது சொல்கிறது சீவனம் கள்ளிப்பாலை சீவனைங்கள்லாக்கா உள்ள சோற்றுக்கத்தாழ் வருது பார்த்தீங்களா அந்த மாதிரி வந்துருக்குது இல்லையா அதை வச்சு தான் நீங்கள் அதை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது இல்லாமல் நீங்கள் இந்த முக்கூட்டு முக்கூட்டு எண்ணெயை சேர்த்து வச்சு விளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு கோழியோ அப்படின்னு கேட்டிங்களா ஏதாச்சும் ஒரு உயிர் உள்ள ஜீவனை வந்து நீங்கள் பலி கொடுத்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் கட்டு உடைச்சாதான் அது கட்டு உடையுமே தவிர நீங்கள் என்ன செய்தாலும் ஒரு முறை போட்டுட்டிங்கனாக்கா அவங்களுக்கு வந்து தசா புத்தி வலுவாகோ லக்னாதிபதி வலுவாகோ இல்லை பத்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா பதினோராதிபதி உபஜயஸ்தானங்கள் அப்படி பார்த்தீங்களாக்கா அவங்களுக்கு கேந்திர திரிகோணங்கள் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய உச்சம் ஆட்சி கிரகமாக இருந்து அதனுடைய திசா புத்தி நடந்தாக்கா போகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் இல்லை அவங்க கெட்டு போயிருக்குது நேரம்னு கேட்டாக்கா தொட்ட உடனே வேலை செய்கிறதுக்கு உண்டானே இது வந்து கேட்டீங்கன்னாக்கா முடக்கு வே முடுக்கிற வேலை வந்து இந்த வேலை தான் சரிங்களா முடக்கி வைக்கிறதுக்காக இந்த வேலை செய்கிறோம் சரி நீங்கள் யாரை வந்து செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களுடைய பேரை வந்து இந்த மாதிரி தகுட்டில் எழுதிடுங்க எழுதிட்டிங்களா நீங்கள் எந்த இடத்துல வந்து இதுக்கு உபாதையை உருவாக்கணும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இதை போடுங்க எப்போ போட்டாலும் சரி தலையில் கை வைக்கிறது வந்து கேட்டிங்கன்னா தலையில் வச்சிங்களாக்கா இப்படி வச்சு தான் இதை கட்டணும் புரியுதுங்களா இப்படி வச்சு கட்டணும் தலையில் ஒரு கன்று மூடுற மாதிரியும் ஒரு கன்று வந்து செயலை மாதிரி மாதிரி தான் வேலை இதை வச்சு கட்டிட்டீங்க சரி இதை வச்சு என்ன பண்ணிங்கன்னா மார்பிளை வந்து வச்சு கட்டுறீங்களா இந்த மார்பிள் வந்து இப்படி தான் சைடில் தான் வச்சு கட்டணும் இந்த மாதிரி சைடில் வச்சு கட்டுங்க சரி காலில் கட்டுறீங்களா இப்படி கட்டுங்க காலில் கட்டுறது தாங்க இந்த மாதிரி கட்டிட்டு நாணி கட்டுறீங்களா நாணியெல்லாம் போட்டு இதை வச்சு அதை கட்டுங்க நீங்கள் கட்டும்போது வந்து சேர்த்து கட்டிங்க உங்களுக்கு நான் எப்படி வந்து இதில் வந்து நூல் கட்டுறது நான் மூணு கலர் நூல் போட்டு கட்டி கொடுத்துட்றேன் உங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் கருப்பு நூலாலையும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா காட்டு எரி நூலாலையும் நீங்கள் கட்டிக்கலாம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எருக்கனுடைய இது இருக்குது பார்த்தீங்களா அதில் கட்டலாம் சரி அதுவும் இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப கொடூரமாக வேலை செய்யணும் இது வந்து நீங்கள் வந்து அவங்கள பரம எதிரியாகவே நினைக்கிறீங்க கடைசி வரைக்கும் அப்படியே இருக்குன்னு நினைக்கிறீங்கனாக்கா ஒரு ஆட்டு வெள்ளாட்டை வந்து அறுக்கும் போது அது முதுகெலும்பு பார்த்தீங்கன்னாக்கா நீல நூல் கொடி மாதிரி போகும் நீளமாக இருக்கும் மெல்லியாக இருக்கும் அது வந்து கேட்டிங்கன்னாக்கா கொடி மாதிரியே இருக்கும் அது அந்த கொடியை வாய்ந்த போடுறீங்க பார்த்தா கட்டு ஜென்மக்கட்டு உயிர் போய் சேர தான் அதோட எந்திரிக்கத்தெல்லாம் அதுக்கப்புறம் காப்பாற்றிட்டாங்கன்ற வார்த்தைகள் எல்லாருமே கிடையாது அவ்வளோ மோசமாக வேலை செய்யும் அந்த நூல் மாதிரி இருக்கக்கூடிய மாட்டு முதுகெலும்பில் அது வாழாண்டு இருந்து கழுத்து வரைக்கும் இருக்கும் அது முதுகெலும்பு அந்த முதுகெலும்பில் பார்த்திங்கன்னாக்கா நீட்டாக ஒரு கொடி மாதிரி போகும் அந்த கொடி வெள்ளையாக இருக்கும் அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் கொஞ்சமாக ரத்தத்தை மிக்ஸ் பண்ணி அது எப்படி அது நம்ம சுற்றும் போது வந்து கட்டு ஆகிடும் கேட்டிங்கன்னாக்கா நெப்பமாக செய்யணும் அது நெப்பமாக பொறுமையாக வந்து கஷ்டமே இல்லாமல் செய்யணும் அது மாதிரி செஞ்சிங்கன்னாக்கா உங்களுக்கு கைட்டு வந்துடுறேன் சரிங்க இதுக்கு வந்து தலையில் போடுறதா கட்டு காலில் போடுறதா கட்டுன்றது ஒரு குழப்பமாக இருக்கும் முதல்ல கால் தான் போடணும் இது பாருங்கள் எப்படி போகிறோம் பாருங்கள் காலில் இப்படி போட்டிங்கனாக்கா ஸ்டெடியை நின்றோம் சரிங்களா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா இதை கொண்டு வந்து கழுத்தை வந்து ஒரு சுற்றி சுற்றிட்டிங்க இந்த ஆணில் வந்து இப்படி போட்டு சுற்றுங்க சரிங்களா இப்படி போட்டு சுற்றிட்டீங்களா பாருங்க நல்லா கிட்டு கூடி போடுற மாதிரி போட்டு பாருங்கள் அதுலேருந்து என்ன பாருங்க கேட்டிங்கனாக்கா இங்கே பாருங்கள் இதுலேருந்து போட்டு இப்படி சுற்றி எட்டு மாதிரியே போட்டுக்கிட்டு வரணும் தேவை சரிங்களா இது எட்டு மாதிரியே போட்டால் தான் அதுக்கு வந்து கட்டுன்றதை வந்து கரெக்டாக உக்காரத்துக்கு ஆரம்பிக்கும் இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி கட்டணும் இந்த மாதிரி கட்டிட்டு இதுக்கு உண்டான வேலையை இது கட்டுங்க இது மாதிரி கட்டிக்கிங்களா இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து இது பாருங்க இப்படி ஒரு கட்டு போடுறீங்க இப்படி ஒரு கட்டு போடுறீங்க இப்படி ஒரு கட்டு போடுறீங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து கட்டு போட்டால் தான் இதெல்லாம் வேலை செய்யும் சரிங்களா இது வந்து எதோ ஒன்று செஞ்சுட்டுமே எப்படி ஒன்று போட்டுட்டுமேனால கூடாது நீங்கள் ஏதோ ஒன்று செஞ்சிட்டு எப்படி ஒன்று போடுறதுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து எதுக்காக நான் உங்களுக்கு இவ்வளோ சொல்கிறேன்னாக்கா ஆ என்னத்தையும் செஞ்சு நான் பண்ண போதுன்னு கூட கேள்வி கூட நீங்கள் கூட கேட்கலாம் நானும் கூட செய்யலாம் தேவை இதை நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னாக்கா தவறாக செஞ்சீங்கன்னாக்கா நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள் இதுங்களுக்கு உண்டான பொருளெல்லாம் செய்கிறீங்களே இதுவும் ஒரு பாவம் மாறு இது இதுதான் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு உண்டான ஆகாரத்தையும் கொடுக்கணும் இதுக்கு உண்டான வேலையும் செய்யணும் இது வந்து உங்களுக்கு உணவு போடுறது இதுக்கு நீங்கள் உணவை கொடுக்கணும் இதுக்கெல்லாம் வேலை செஞ்சீங்கன்னா தான் கவனம் இருக்கும் இப்படி எல்லாம் கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு கை கால் இழுத்துன்னு போடும் அதுக்கப்புறம் பண்ணுவாங்க ஏமாற்றி வேலை செஞ்சான் தான் இப்படி யூஸ் போச்சுன்னு சொல்லுவாங்க புரியுதுங்களா அந்த மாதிரி எல்லாம் பேர் வாங்கக்கூடாது நீங்கள் கரெக்டாக பார்த்து செய்யுங்க தேவை இதை செய்துட்டு இந்த கட்டை போட்டீங்க தகடை வச்சு கட்டிட்டீங்க கட்டி முடித்த உடனே இதுக்கு வந்து கொடிங்க தேவை என்ன கொடிங்க கட்டுறதுக்கு உண்டான கொடிங்க கட்டு கொடி அந்த கொடியை என்ன பண்ணி கேட்டீங்கன்னாக்கா நான் சொல்கிற மாதிரி இந்த கொடிங்களெல்லாம் எடுத்துக்கங்க அந்த கொடியை எடுத்து நீங்கள் சாறு எடுத்தாலும் சரி அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அது மொத்தத்துமே வந்து நேரில் வளர்த்தி இடித்து அது கூட சேர்ந்து கல் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வேப்பை எண்ணெய் அதுக்கப்புறம் எட்டித்தாயல் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா சிறிய நங்கை பெரிய நங்கை இது எல்லாமே ஒன்றா சேர்த்து ஒரு மை மாதிரி அரைச்சாலும் சரி குழித்தாயளம் போட்டு எடுத்தாலும் சரி எப்படி எடுத்தாலும் சரி நீங்கள் அதை வந்து கரெக்டாக இதில் நீங்கள் அந்த தகுட்டில் வந்து நீங்கள் இப்போ பேர் எழுதணும் சொன்னோம் இல்லையா யாருடைய பேர் யாருக்கு நீங்கள் கட்டு போடுறீங்க எப்படி செய்கிறீங்க அதுக்கு அவங்களுடைய அம்மா பேர் தேவை அதுக்கு அவங்க தெய்வம் பேர் அந்த ஊர் பேர் இதெல்லாம் போட்டு எழுதி அதில் வந்து இந்த ஐங்குளத்தாயலம் இதெல்லாம் சேர்த்து குழித்தாயலம் மாதிரி போட்டு இறக்கி இதெல்லாம் போட்டு கட்ட சொன்னோம் இல்லையா உங்களுக்கு அந்த மாதிரி செய்யணுன்னாக்கா நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா முதல்ல சிறிய நங்கை அதுக்கப்புறம் பெரிய நங்கை அதுக்கப்புறம் கேட்டால் ஆடு தின்னாம்பாலை அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கட்டுக்கொடி அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் வந்து கேட்டிங்கன்னாக்கா முடக்கொத்தான் அதனுடைய கொடி அதுக்கப்புறம் கேட்டாக்கா வேலி பருத்தி கொடி அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களாக்கா உணங்கொடின்னு வாங்க அந்த கொடி உங்களுக்கு கிடைக்க தெரியாது அதை வச்சு அங்கே வந்து பேதிக்கு மாத்திரை ரெடி பண்ணி கொடுப்பாங்க அந்த கொடியும் தேவை இல்லைன்னா கேட்டிங்களா அந்த கொடியோட சாரு தேவை இது எல்லாத்திட்டத்துல வந்து நீங்கள் ந கையில் நசுக்கி சாறு எடுத்தாலும் சரி சாறு எடுத்தீங்கன்னா கம்மியாக வரும் ஒரே ஒரு பொம்மைக்கோ இல்லை ரெண்டு பாவைக்கோ மட்டும்தான் உங்களால் பிரயோகம் பண்ண முடியும் நீங்கள் வந்து நிறைய வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கனாக்கா நீங்கள் என்ன பண்ணிக்கணுங்க இது வந்து பொடியாக்கி நீங்கள் மைய ஆக்கிறது தான் பெஸ்ட்டு மையாக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் வேலை செய்யும் எவ்வளோ எம் எந் எந்த வேலை இருந்தாலும் உங்களுக்கு கவலை இல்லை கரெக்டாக நீங்கள் அதுல போட்டுக்கலாம் சரி நீங்க மைய ஆக்கிட்டீங்க கட்டுக்குடி அதுக்கப்புறம் வேலி பருத்தி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி வந்து முடக்கத்தானு அதெல்லாம் சேர்த்து நீங்க மைய ஆக்கிட்டீங்க மையாக்கிட்ட உடனே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய துணியோ ஃபோட்டோவோ அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய காலடி மண்ணும் முடிய கிடைக்குது இல்லையா அதையெல்லாம் எடுத்து நம்ம இந்த ஹோல்ஸ்ல அங்கே வச்சிருக்கோம் பாருங்க அந்த ஹோல்ஸுங்களே வந்து என்ன பண்ணுங்க நீங்க கேட்டீங்கன்னாக்கா போட்டு இது க்ளீன் பண்ணுங்க இதை வச்சிருந்தோம் இதில் இந்த நெஞ்சுக்கு நேராக வைக்கிறீங்களா நெஞ்சு வழியை வர வச்சு அவங்கள துடி துடிக்க வைக்கலாம் அதே மாதிரி கழுத்தாண்ட வைக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா சாப்பிட முடியாது தூங்க முடியாது தனக்குத்தானே தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு அவங்கள தூண்டி சரி இந்த கையில் குத்துறீங்களா இந்த பக்கம் குத்திட்டிங்களாக்கா இந்த பக்கம் வேலை செய்யாது இந்த பக்கம் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் அதாவது கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கிற கொடி அந்த மாதிரி கொடி ஆகப்பட்டது வந்து கேட்டிங்கனாக்கா ஒரே இடத்துல நேராக நான் அதை நான் கொடியை வச்சு அது நேராக போச்சு கிடையாது சைடு சைடாக சைடு சைடாக வந்து போவோம் அதே மாதிரி தான் நீங்கள் இந்த பக்கம் வேலை அந்த பக்கம் வந்து பண்ணும் காலில் நீங்கள் போட்டு கட்டு போட்டிங்க இந்த காலில் தான் உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் சரிங்களா இந்த காலில் வேலை செய்யுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து வாதம் வர்றது பக்கவாதம் வர்றது பல் விழுந்து போயிடுறது நாக்கு வந்துது எப்போமா இருந்தாலும் தண்ணி குடிக்க முடியாத அளவுக்கு வந்து அவங்களுக்கு கஷ்டப்படுத்து தொண்டை கோழியில் வந்து ஏதோ ஒரு சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது நெஞ்சு பிடிச்சி நீ யாரோ இழுக்கிறத எங்கள் குத்திக்கிறதுக்கு பார்த்தீங்களா யாரோ ஏதோ நெஞ்சு அப்படியே அந்த அந்த கொலைய ஹார்ட்டை பிடிச்சி தொங்கி இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு வலிக்குது எனக்கு முடியலை என்னால் தாங்க முடியலனால அவங்க வருத்தப்படுவாங்க அவ்வளோ கஷ்டமாக அது வேலை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் இந்த வேலையை நீங்கள் செய்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா இது செய்கிறதுக்கு உண்டான கிட்ட அஷ்டமி எடுத்துக்கங்க அப்படியே சூரிய கரகணத்தை எடுத்துக்கோங்க அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் கிழமை சனி சனி சனிக்கிழமை செவ்வாய் ஓர எடுத்துங்க ஞாயிற்றுக்கிழமை கணக்கு போட்டிங்கனாக்கா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைக்கு வேலை செய்கிறதுக்கா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி சூரியன் மறைஞ்சதுக்கு பின்னாடிக்கு இப்போ தான் நீங்கள் இந்த வேலையை செய்யணுமே தவிர வேறு எந்த நேரத்தில் இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது இந்த வேலையை செய்துட்டீங்க செய்து முடித்த உடனே இதுக்கு உண்டான இது என்ன பண்ணீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இதை செய்து முடித்து இதை வந்து என்ன பண்ணணும் தலை கீழே தொங்க விடணும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா தலைக்கிழன்னு கேட்டீங்கன்னாக்கா அப்படி ரெண்டு கால் மேலே இல்லை ஒரு பக்கம் தான் தொங்க விடணும் ரெண்டு பக்கம் விடுறது பேர் மாறணும் மாரணத்துல வந்து பல வகையில இருக்குது பல வகையில மாரணம் இருக்குது அந்த மாதிரி மாரணம் செய்கிறதுக்கு உண்டான வழின்னு கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு நிறைய செலவு நிறைய பிரச்சனை இருக்குது அதை நான் உங்களுக்கு பொறுமையா சொல்லி காட்டுறேன் சரிங்களா இதை வந்து நான் பண்ணுறேன் ஒன் சைடை தொங்க விடுங்க ஒன் சைடை தொங்க விட்டுட்டு என்ன பண்ணுங்க கீழே அந்த நேற்று சொன்னேன் இல்லையா இந்த பொம்மையில வந்து நீங்கள் செய்து வச்சு இந்த பொம்மைக்கு உண்டான வேப்பண்ணியை மேலே வச்சுட்டு அவங்களுக்கு செய்துட்டு வந்து ஆளை வந்து எந்த விதத்துக்கும் தண்டனையை கொடுக்கலாம்னு நேற்று இல்லையா அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களாக்கா இந்த வேலையை செய்கிறீங்க இந்த வேலையை செய்து முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொரு வேலைக்குமே வந்து நீங்கள் செய்கிறதுக்கு இது பாருங்கள் இப்படி தான் அதை கட்டணும் இப்படி வந்து இதை கையை தொங்குற மாதிரி கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலை தூங்க விட்ற மாதிரி கட்டணும் கட்டிட்டு இப்படி தான் தொங்கே தவிர இப்படி தொங்க விடக்கூடாது இப்படி தொங்க விடாமல் நீங்கள் செய்தீங்களா உங்களுக்கு கரெக்டாக அது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் இன்னும் இன்னும் கேட்டிங்கன்னாக்கா எந்த பக்கம் அந்த நெருப்பு எரியுது இது பாருங்கள் எந்த பக்கமாக அந்த நெருப்பு எரியுது தான் அந்த பக்கம் அந்த முகத்தை காட்டுற மாதிரியோ அப்படின்னு கேட்டாக்கா கை காலை காட்டுற மாதிரியோ அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த ஒன் சைடு அப்படி இருக்கிற மாதிரி பண்ண சொல்லி அது மாதிரி பண்ணுங்கள் உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் இதுக்கு கருப்பு நூலால் கட்டு போடணும்னு சொல்லியிருக்கிறேன் நான் கருப்பு நூலால் நீங்கள் கட்டு போட்டுறீங்க கட்டுப்போட்டு முடித்த உடனே நீங்கள் இதை கட்டி தலைக தொங்க விட்டுட்டு இதுக்கு வந்து கேட்டிங்கன்னா நசிய மாவா என்ற வார்த்தை ஓம் நசிய மாவா என்ற வார்த்தை இருக்குது அதுக்கப்புறம் கிட்ட இதுக்கு வந்து பெரிய மந்திரம் கொஞ்சம் அசிங்கமாக வார்த்தை அந்த மந்திரத்தை நான் சொல்கிறதுக்கு விருப்பப்படலை ஏன்னு கேட்டாக்கா கொஞ்சம் அசிங்கமான மந்திரத்துங்களை சொன்னாவே ப்ராப்ளம் நிறையா இருக்கும் இந்த ஓ மாவா என்ற வார்த்தை அவங்களுடைய பேருங்களை சேர்த்துக்குங்க அவங்களுடைய அம்மா பேரை சேர்த்துக்குங்க இன்னாருடைய மகன் இன்னருடைய மகள் இன்னாருடைய குடும்பம் இந்த குலவெய்வ இந்த குலதெய்வத்தினுடைய இதுன்னு சொல்லி செய்வாங்க அதில் இன்னொரு விஷயம் இருக்குது முதல்ல அந்த தெய்வத்துக்கு கட்டு போட்டிங்கன்னாவே அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம் குலதெய்வத்தை கட்டு போடுறது எப்படின்றத வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து பதிவாக போட்டிருக்கிறேன் அந்த பதிவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் குலதெய்வத்தை எப்படி கட்டு போடலாம் எந்த இடத்துல வச்சு அதுக்கு வந்து எலும்பு சம்பத்தில் ஆணியை குத்தி கைட்டு அடிச்சிங்கன்னாக்கா அது எப்படி வந்து வேலை செய்யறத வந்து ஏற்கனவே நிறையா பதவிகளை நான் வந்து குலதெய்வத்தை வந்து கட்டி போடுறது எப்படி குலதெய்வத்திலிருந்து கட்டுக்களை உடைக்கிறது அப்படின்றதெல்லாம் தெளிவாக போட்டிருக்கேன் நீங்கள் பார்த்துக்குங்க இது வந்து நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் தவறான வேலை செய்துட்டீங்கன்னு மனசுக்கு கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த கட்டு உடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க நான் சொன்ன மாதிரி வந்து வட்டக்கல்லி சதுரக்கல் நீங்கள் இலைக்கல்லின்னுக்கு தெரியும் அந்த இலைக்கல்லியினுடைய சாறு அதுக்கப்புறம் அது சீவி எடுத்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பகுதி அந்த பகுதியெல்லாம் கொண்டு வந்து இதுக்கு வந்து இது செய்து இதுக்கு வந்து பூஜை மாதிரி செய்துட்டு மேலே வந்து இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களாக்கா நீங்கள் ஒரு கோழியோ அப்படின்னு கேட்டால் உயிர் உள்ள ஒரு ஜீவனை வந்து பலி கொடுத்து அதுக்கப்புறம் இந்த கட்டை வந்து நீங்கள் கையில் கூடாது கத்திரியால் எடுத்து வெட்டணும் வெட்டி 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 எடுக்கணும் வெட்டி எடுக்கும் போதெல்லாம் வந்து அந்த அதனுடைய ரத்தத்தை வந்து அதுமாதிரி செதற விட்டுக்கிட்டே செய்யணும் அதான் கேட்டிங்கன்னா ஒரு கையில் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ரத்தத்தை வச்சுக்கோங்க இன்னொரு கையில் வந்து கேட்டிங்கன்னா கத்திரியை வச்சுக்கோங்க அவங்களுடைய பேருங்களை சொல்லுங்கள் அவங்க அம்மா பேருங்களை சொல்லுங்கள் சொல்லி நம்ம இதுக்கு இன்னொரு பதிவை போடலாம் கட்டு உடைக்கிறது எப்படின்ட்டு இன்னும் நிறையா வேலைங்க இருக்கிறதுனால நான் இதுவும் தெளிவாக போட்டு காட்டுறேன் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு நீங்கள் கட்டு போட்டது எப்படி அது வந்து ரத்தத்தை வச்சு எப்படி செய்கிறதுன்றத நான் அது உங்களுக்கு வந்து ரத்தம் எல்லாமே நான் அதை எப்படி செஞ்சு காட்டுறேன் அது எப்படி அறுக்கிறது எப்படி பண்ணுறது ஏன்னா எல்லாமே நீங்கள் கொஞ்சம் இது எப்படி இது இன்னும் இன்னொரு முறை நீங்கள் கேட்கறதுனால அதை நான் செஞ்சு காட்டுறேன் சரிங்களா இப்போத்துக்கு நான் சொல்லிடுறேன் அந்த விஷயத்தவே நீங்கள் செஞ்சுக்கோங்க இதுதான் சரிங்க கேட்டிங்களாக்கா அந்த ரத்தத்தை செதற விட்டுக்கிட்டு ஒவ்வொன்றையா ஒவ்வொன்றையா ஒவ்வொன்றா கட்டி கட் கட் பண்ணிக்கிட்டே வரணும் கட் பண்ணிக்கிட்டே வந்திருந்தாப்பினா இந்த ஆணி எப்படிங்கிறோன்னா பசும்பால் இல்லை பசும்பால் சுத்தமான பசும்பாலாக இருக்கலாம் இல்லை மாட்டு கோமியமாக இருக்கலாம் அதாவது சுத்தமான பசும்பால்னு கேட்டாக்கா கடையில் வாங்குறது இல்லாமல் மாடே கறந்த பசும்பாலாக இருக்கலாம் பசும்பாலை வச்சு நம்ம அவங்களுக்கு வந்து செஞ்சுட்டோம்னாக்கா மாடே போய்டினாங்க இல்லைங்க அதாவது கேட்டிங்களாக்கா ஒரு தாய் வந்து குழந்தைய பெற்றுடுறாங்க அவங்களோட பால் இல்லா கட்டி வந்து பால் கொடுத்து அவங்களை காப்பாற்றுறாங்க அந்த காமதேவன் வச்சு காப்பாத்துறாங்க ஒரு தாயை விட சிறந்தது நல்லா இருக்கிறதுக்காக நீங்கள் பசும்பாலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் தப்பு இல்லை கெட்டது சேர்த்து அது ஒரு குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்கும் அது ஏன் விடுறீங்கறதுக்காக உங்களுக்கு சொல்லி வந்து சரிங்களா சரிங்க இதை பாருங்கள் இதை பார்த்து நீங்கள் செய்துக்கிட்டே வாங்க அதை வந்து நான் பசும்பாலால் வந்து இந்த ஆணியெல்லாம் எடுத்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்திய எலுமிச்சு மாயத்தை பலி கொடுங்க கோழியை கொடுத்து ரத்தத்தை கொடுத்த பண்ணுங்க பண்ணுங்கள் இருந்து ஆணையை போட்டுடுங்க அந்த கட்டெல்லாம் அறுத்து இந்த கட்டை அறுத்து உடனே என்ன பண்ணீங்கன்னாக்கா சுத்தமாக எரித்து அந்த சாம்பலை எடுத்து இந்த பொம்மைக்கெல்லாம் தடவி இந்த பொ இந்த பொம்மையை கொண்டு போயிட்டு சுத்தமான ஜலத்தில் வந்து இது வந்து கல்லூப்பு அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா கொஞ்சமாக பசும்பால் இதெல்லாம் சேர்த்து ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு அந்த மண் பாத்திரத்தில் இருந்து கொண்டு போயிட்டு ஜலத்தில் வந்து ஓடுற தண்ணியில் இட விடலாம் இல்லை நல்ல கிணத்து தண்ணி இல்லைனாக்கா அப்படி விடலாம் கடலை இருந்தால் போட்டு விடலாம் ஏரி இருந்தால் போட்டு விடலாம் நல்ல தண்ணியாக இருந்தாக்கா அதில் போட்டு கரைச்சி விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து யார் செய்தாங்களோ அவங்களுக்கு வந்து யாருக்கு இப்போ இதாக இருக்குது அவங்க வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் ஏதாச்சும் ஒரு கோயிலுங்களை போய் தங்கிட்டு வர சொல்லுங்கள் போட்டுனுக்கிற துணியெல்லாம் வந்து கழுட்டி போட்டு அதுக்கப்புறம் வர சொல்லுங்கள் அவங்களுக்கு உண்டான பள்ளி நல்லபடியாக கிடைக்கும் சரிங்க நம்ம சேனலில் பார்த்துருக்கீங்க பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்லபதிவங்களாம் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்